இங்க நடந்த எல்லா குழப்பத்துக்கும் நான் தான் காரணம். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. கண்மணி அக்கா மேல எந்த தப்பும் இல்ல. நானும் இவனும் ஸ்கூல் படிக்கும் போது லவ் பண்ணோம். கொஞ்ச நாளே இவன் சரியில்லைன்னு தெரிஞ்சு நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே இவன் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அக்கா, நீங்க எதுக்கு அவன் வீட்டுக்கு போனீங்க? இவன் வீட்டுக்கு வெளியே நின்று பவிக்கு போன் பண்றத நான் பார்த்தேன். அதனாலதான் நான் இவன் வீட்டுக்கு போய் அந்த போட்டோ எல்லாத்தையும் எரிச்சேன். என்னை மன்னிச்சிருமா, என் குடும்ப மானம் போயிடக்கூடாதுன்னு நான் தான் அமைதியா இருந்துட்டேன். பவி பேச வந்த போது கூட அவளை சும்மா இருன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா நீ தான் என் மகளோட மானத்தை காப்பாத்துறதுக்காக இவ்ளோ பெரிய வேலையை பண்ணியிருக்கம்மா. அண்ணன், நீ அடிக்காதண்ணே இவனை. போலீஸ் வருவாங்க இப்போ, அவங்க இவனை பாப்பாங்க. இந்த வீட்டுக்கு புதுசா வந்து எனக்காக இவ்ளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்களேக்கா. உங்க ரெண்டு பேருக்கும் இதான் லாஸ்ட் வார்னிங். இனிமேல் கண்மணிய எப்படி மாட்டி விடலாம் அதை பத்தி எல்லாம் யோசிக்காம வேற வேலை ஏதாச்சும் இருந்தா போய் பாருங்க. எல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில இப்படி ட்விஸ்ட் ஆகும்னு நாங்களே எதிர்பார்க்கல வெண்ணிலா. எனக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னமோ பெருசா அவளை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்த போறதா சொன்னீங்க. கடைசியில என்ன நடந்துச்சு? அவளுக்கு பாராட்டு விழா தானே நடந்துச்சு. இதுதான் நீங்க எனக்கு தந்த சர்ப்ரைஸா? அன்பு கூட எப்படி சேரணும்னு எனக்கு தெரியும். இனிமேல் நானே அதை பாத்துக்கிறேன். உங்க யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை. நீ என்கிட்ட சொல்லாம போனது தப்பு தான் கண்மணி. ஆனா நீ செஞ்ச விஷயம் தப்பு இல்ல. உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான் கண்மணி. உங்களை மாதிரி ஒருத்தர் எனக்கு புருஷனா கிடைக்கிறதுக்கு போன ஜென்மத்துல நான் என்ன தவம் செஞ்சனோ. அந்த கூட்டத்துல எல்லாருமே அந்த பையன் சொன்னதை கேட்டு என்ன தப்பா நினைச்சாங்க. ஆனா நீங்க என்ன சந்தேகப்படவே இல்லையே. எனக்கு உன்னை பத்தி தெரியாத கண்மணி? எவனோ ரோட்ல போறவன் உன் மேல பழிய போட்டா நான் அதை நம்பிடுவேனா? அவ்வளோ பேர் முன்ன வார்த்தையால காயப்படுத்தினப்போ நீ அமைதியா நின்னியே, ஏன் கண்மணி? இந்த வீட்டுக்கு வந்த மருமகளோட மானத்தை காப்பாத்த யாராலையும் ஏத்துக்க முடியாத பழிய நீ தாங்கிட்டு நின்னியே. இந்த காலத்துல எந்த பொண்ணு அந்த மாதிரி செய்வா?